திருமணத்துக்கே வரம் தேடும் நல்லுள்ளம் கொண்ட அனைவருக்கும் திருமுருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே சரி வாங்க எனக்கு இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம் மணமங்கள் பேர் பார்த்தீங்கன்னா கண்மினி வயது முப்பத்தேழு வயது தகுதி இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் படையாட்சி உட்புறவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவன்னும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி பிஏட் முடிச்சுட்டு இருக்கிறதும் சொல்லியிருக்காங்க இவங்க எங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் டீச்சராக ஒர்க் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு மாதானா முப்பதாயிரம் ரூபா வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுடைய திருமண லைன் பார்த்தீங்கன்னா இரண்டாம் மனம் தான் சம்மந்தமும் தெரிவிச்சிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து இருக்காருமா புரிஞ்சுக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க தனக்கு வரக்கூடிய கணவர் வந்து லைஃப் லாங் நமக்கு உண்மையாக இருக்கணும் இருந்தால் போதும் அப்படின்ட்டு சிறந்த மணமகனாக மணமகனாக இருந்தால் போதும் அப்படின்ட்டு எதிர்பார்ப்போட சொல்லியிருக்காங்க படித்த மாப்பிள்ளையாக இருந்துட்டாலும் ப பரவாயில்ல படிக்கலனாலும் படிப்பு இல்லைனாலும் ஓகே எந்த ஜாதியாக இருந்துட்டாலும் ஓகே லைஃப் லாங் நம்ம நல்லபடியாக வச்சு பார்த்துக்கிற சிறந்த மனமாக நான் தான் தேவைன்னு சொல்லியிருக்காங்க இவங்களுடைய வீடு வசதின்னு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வசதியோடு தான் வாழ்ந்துட்டுருக்குறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய முகவரின்னு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு திருவண்ணாமலையில் தான் இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து குழந்தைங்களெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் குழந்தைங்கள எதுவும் இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு மா நல்லா சகப்பாக அழகாக இருக்கிறதால வரக்கூடிய கணவரும் சகப்பாக நல்லா படித்த மாப்பிள்ளைய எதாவது தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க வீட்டுக்கு ஊரே போகணுன்றதால வீட்டோட மாப்பிளையே வந்துட்டால் போதும்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியிற இந்த மினஞ்சல் முகோரிக்கு உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க அடுத்த மணமங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா மேனகா வயது முப்பத்தி நாலு வயதாகுது எங்களுடைய ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் யாதவர் ஒரு புரிவி சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மேசராசி பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சிபிஏடு முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க எங்களை வேலைடன் பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஹெட் மாஸ்டராக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க எங்களுக்கு மாதானா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் வரதாகவே சொல்லியிருக்காங்க எங்களுடைய திருமண நிலையின்னு பார்த்தீங்கன்னா இரநா திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் சில கருத்து கணவரை பிரிஞ்சிருதாவும் சொல்லியிருக்காங்க இவங்க முதல் கணவர் வந்து குடிப்பழக்கத்துக்கு பழக்கத்துக்கு அடிமையாகவே டிவைஸ் வாங்கிட்டு சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவரும் படித்த மாப்பிள்ளையாக தான் தேவை எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத நல்ல மனம்னா தேவை வெ தேவைன்னு கேட்டிருக்காங்க எந்த ஜாதியாக இருந்துட்டாலும் பரவாயில்ல ப எந்த ஜே இருந்தாலும் பரவாயில்ல ஆனால் லைஃப் லாங் தன்னை நல்லபடியாக வச்சுக்கிற ப மணமகன் தான் தேவைன்னு சொல்லி கேட்டுருக்குறாங்க இவங்களுடைய வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ரெண்டு வீடு இருக்குது நல்ல வசதியாக இருக்கிறதா தான் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு காடுன்னு பார்த்தீங்கனாலே முப்பது ஏக்கர் காடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க நூறு பவுனுக்கு மேலே இவங்க கோல்டும் வச்சுருக்கதா சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு இருந்து மேரேஜ் மேரேஜ் பண்ணி கொடுத்துருதாவே சொல்லியிருக்காங்க ரொம்ப சின்ன வயசில் மேரேஜ் பண்ணிக்கிட்டதால் இப்போ அவங்க பொண்ணு மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டு லைஃப் லாங் நமக்குணும் ஒரு என்ன தேவை அப்படின்றதுக்காக மருதருமத்துக்கு சம்மந்தமும் தெரிவிச்சிருக்காங்க இந்த மணமகளுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் தான் இப்போ வசிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க